ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் கையை படத்தில் காட்டியுள்ளவாறு மடக்கி கொண்டு அதில் தெரிகிற சில குறியீடுகளை வச்சு நீங்கள் ஃபினான்ஷியலாக புவர் பீப்புளா அல்லது மிடில் கிளாஸா அல்லது ரொம்ப ரொம்ப ரிச்சான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு படத்தில் காட்டியுள்ளவாறு நீங்கள் கையை மடக்கும் போது அங்கே எக்ஸ் போன்ற குறி உருவாச்சுன்னா நீங்கள் ஃபினான்ஷியலாக ரொம்ப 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 ஏழ்மையானவர், அப்படி இல்லைன்னா லோ மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ்க்கும் கீழே இருக்கிறவங்க, ஒவ்வொரு மாதமும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்துக்காக அலைஞ்சி லோ லோன்னு திரிஞ்சு அதுக்கு பிறகு ஓரளவு வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர். இதுதான் உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஸோ படத்தில் காட்டியுள்ளவாறு கையை மடக்குங்க. எக்ஸ் குறி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஏழ்மையானவர் அப்படின்னு அர்த்தம். அதை எப்படி என்ஹான்ஸ் பண்ணலாம், எப்படி ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயர்த்திக்கலாம்னு நான் கடைசியில் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்பொழுது படத்தில் காட்டியுள்ளவாறு உங்கள் கையில் மடக்கும் போது ஒய் சிம்பிள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் மிடில் கிளாஸ், அதாவது ரொம்ப ரொம்ப ஏழ்மைன்னு சொல்ல முடியாது, பணக்காரனும் சொல்ல முடியாது, இடைப்பட்ட மிடில் கிளாஸ், ஓரளவு வர வருமானத்துக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது, மிகப்பெரிய அளவில் சேவிங்கும் இருக்காது. வரவுக்கும் செலவுக்கும் அடுத்தவங்ககிட்ட கை ஏந்தாமல் அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்காமல் ஓரளவு பீஸ்ஃபுல்லாக ஓரளவு கம்ஃபர்டபுளாக ஓட்டணும். அப்படிப்பட்ட ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் இந்த ஒய் சிம்பிள் உணர்த்துது. ஸோ நீங்கள் படத்தில் காட்டிலவாறு உங்கள் கையில் உங்கள் விரல்களை மடக்குங்க. உங்களுக்கு ஒய் சிம்பிள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் மிடில் கிளாஸ். ஓகேவா? இப்போது படத்தில் காட்டிலவாறு உங்கள் விரல்களை மடக்குங்க. உங்களுக்கு ட்ரைடன்ட் அப்படின்ற திரிசூல குறி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ரொம்ப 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 ரிச், கோடீஸ்வரர், மில்லியனர், மல்டி மில்லியனர், இப்படி பல நூறு கோடிகளுக்கு, பல ஆயிரம் கோடிகளுக்கு, பல லட்சம் கோடிகளுக்கு அதிபராக கூடிய யோகம், மிகப்பெரிய தனவானா, மிகப்பெரிய குபேரபுரிக்கு சொந்தக்காரராக நீங்கள் இருப்பீங்க. ஆக மொத்தத்தில் ஷார்ட்டாக ஒருத்தர் ஃபினான்ஷியலாக லோ கிளாஸா, மிடில் கிளாஸா, ஹை கிளாஸா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் கை எடுக்கிறீங்க, அனைத்து விரல்களையும் படத்தில் காட்டுள்ளவாறு மடக்குறீங்க. உங்களது கைகளில் எக்ஸ் குறி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஃபினான்ஷியலாக புவர், ஏழை. ஒய் குறி தெரிஞ்சதுன்னா மிடில் கிளாஸ், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும்.
படத்தில் காட்டியுள்ளவாறு ட்ரைடன்ட் திரிசூல குறி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது செலவு போக உங்களுக்கு நிறைய மிச்சமாகும். தேவைக்கு அதிகமாகவே உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும், நிறைய சொத்து சேர்க்கை ஏற்படும். ஸோ நீங்கள் மிடில் கிளாஸா, லோ கிளாஸா, ஹை கிளாஸா அப்படின்றத இந்த மூன்று குறிகளை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, கையில் எக்ஸ் குறி இருக்குது அப்படின்னா வாழ்நாள் முழுதும் நான் வறுமையிலே வாடுவேனா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? உங்களுடைய கொஷின் எனக்கு நல்லா தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் சில பரிகாரம் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு விஷயம், செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை கேத்தி வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதேன்னு சொல்லணும். அது வந்து லென்த்தியாக சொல்லணும்னா ஸ்ரீ தேவிகி அமிர்தத் பூதா கமலா சந்திரஸ்ரவணா விஷ்ணு பத்னி வைஷ்ணவி சவர ரோஷ சங்கரி அர்ப்பி தேவதி ஸ்ரீ மகாலட்சுமி நமக விஷ்ணு பத்னியே நமக ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதேன்னு கொஞ்சம் லென்த்தாக போகும். அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு பிடிச்ச நடிகருடைய பாட்டு பாடுவீங்க இல்லைங்களா, அதுபோல் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே பாட்டு பாடுற மாதிரி, அப்படி ஒரு ஹம்மிங் மாதிரி ஹவ்வா ஹவ்வான்னு செந்தில் பாடுவார் இல்லைங்களா, அது போல் சும்மா ஜாலியாக பாடுற மாதிரி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச அந்த மாடுலேஷனில் நீங்கள் எப்படி வேணாலும் பாடுங்க. ஆக மொத்தம் நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பேரை ரெகுலராக சொல்லிகிட்டே இருங்க, அவங்களுடைய நாமத்தை உச்சரிப்பு செஞ்சிட்டே இருங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களை சுற்றிலே இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், வறுமைன்ற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் பிரேக்கப் ஆகும். லட்சுமி தேவருடைய அருளால் தன கடாட்சம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை சுற்றிலும் உருவாகும். அதே போல் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் யாருக்கும் உங்கள் கையால் கடன் தராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த இரு தினங்கள் மட்டும் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுறது இன்னும் கூடுதல் நலத்தை தரும். இப்படிலாம் நீங்கள் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் லட்சுமி தேவருடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஜாதகப்படி உங்களுக்கு நூறுரூபா தான் கிடைக்கணும் அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் லட்சுமி தேவியை வணங்குறதன் மூலம் உங்களுக்கு ஐநூறுரூபாயே கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு நூறுரூபாய் கிடைக்கிறவங்களுக்கு அஞ்சு லட்சம் கிடைக்கிற மாதிரி பண்ண முடியாது. விதிப்படி என்ன இருக்கோ அதை கொஞ்சம் உயர்த்தி தர முடியும். இவருடைய வருமானம் நூறு ரூபாய் தான் ஒரு நாளைக்கு அப்படின்னு விதித்திருந்தால் லட்சுமி தேவருடைய அருளால் உங்களுக்கு ஐநூறு ரூபாயாக கிடைக்கிற மாதிரி செய்ய முடியும். அதனால் நீங்கள் ரெகுலராக மகாலட்சுமி தேவியை வணங்குங்க. கட்டாயம் உங்களுக்கும் செல்வ செழிப்பான வாழ்க்கை ஏற்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.